அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் இப்போ நான் சொல்ல போற இந்த நாலு பொருட்களும் உங்க வீட்டுல இருக்கா? பணம் பொருளை வைக்கிற மகாலட்சுமி கோமதி சக்கரம் செட் பத்தி தான் பார்க்க போறோம். பணம் இந்த வார்த்தை நம்ம எங்க திரும்பினாலும் ஒலித்து கொண்டே இருக்கு. பணம் இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை அப்படின்ற நிலைமைக்கு நாம தள்ளப்பட்டுட்டோம். எங்க போனாலும் பணத்தோட மதிப்பு தான் முதலாவதா இருக்கு இல்லையா? நம்முடைய அத்தியாவசிய தேவைகளுக்கும் வாழ்க்கையில அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்கும் பணத்தை சம்பாதிக்க நாம பாடுபடுறது உண்மைதாங்க. அதே சமயம் சம்பாதித்த பணத்தை தக்க வைத்துக் கொள்ளவும் அதை மென்மேலும் பெருக்கிக் கொள்ளவும் மகாலட்சுமி தேவியின் அருளும் கடைக்கண் பார்வையும் நம் மீது நிச்சயம் படணும். தொழில் வியாபாரத்துல நஷ்டம் அல்லது லாபம் இல்லாம இருக்கிறது, செய்யும் வேலைக்கேற்ற வருமானம் இல்லாம இருக்கிறது, தேவையற்ற வீண் செலவுகள் ஏற்படுவது, குடும்பத்துல ஒற்றுமையின்மையால் ஏற்படும் சண்டை சச்சரவுகள், இது மாதிரியான அனைத்து பிரச்சனைகளுக்கும் மகாலட்சுமி வாசம் செய்யும் பொருட்களை வாங்கி வைத்து வழிபடுவது சிறப்பை தரும். மகாலட்சுமி நம்ம வீட்டுல வாசம் செய்வதற்கு அவருக்கு பிடித்தமான பொருட்களை பூஜையில வச்சு வழிபடணும். அது என்னெல்லாம் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. மகாலட்சுமி கோமதி சக்கரம், இது செல்வ வளத்தை ஈர்க்கும் சக்தி கொண்டதா கருதப்படுது. ஸ்ரீபால் மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படும் இது வீட்டில் சுபிட்சத்தை உண்டாக்கும். மகாலட்சுமி சோழிங்க, மகாலட்சுமிக்கு மிகவும் பிடித்தமான ஒண்ணு. இதை வச்சு வழிபடுறது செல்வ செழிப்பை அதிகரிக்கும். காப்பர் தட்டு, பூஜை அறையில காப்பர் தட்டை பயன்படுத்துறது நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கும். வலம்புரி சங்கு, மகாலட்சுமி அம்சமாக கருதப்படும் வலம்புரி சங்கை வீட்டில் வைத்து வழிபடுவது செல்வத்தை ஈர்க்கும். விநாயகர் கண், தடைகளை நீக்கி பணவரவுக்கு வழிவகுக்கும். லட்சுமி நாணயம், மகாலட்சுமியின் திருவுருவம் பொறிக்கப்பட்ட நாணயங்களை வைத்து வழிபடுவது செல்வ வளத்தை பெருக்க உதவும். இந்த பூஜை பொருட்களை பயன்படுத்தி மகாலட்சுமியின் அருளை பெற்று உங்க வாழ்க்கையில அனைத்து வளங்களையும் பெறுங்கள் சொல்லி இந்த வீடியோவை நான் இனிதே நிறைவு செஞ்சுக்கிறேன். மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக தகவலுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.